இது என்னது?
வெளிநாட்டில் இலையுதிர்கால காலத்தில் இனிமையான பொழுது.
இலையுதிர் காலம். குச்சி இன்னும் கொஞ்ச நாளில் வெறும் ஸ்டிக் மட்டும்தான் இருக்கும். இப்போ அந்த சைடு தெரியுது பார்த்தீங்களா?
சப்ஸ்கிரைப் டச் பண்ணிட்டு பாருங்கள்.
முன்னாடியெல்லாம் கலர்ஃபுல்லாக மஞ்சள் கலரு, சிவப்பு கலர், பலவித கலரில் தானே மரங்கள்லாம் உயர உயர வானலாக இருந்தது.
அப்போ தான் வீடியோக்கள் தொடர்ந்து வரும். அப்போ தான் ஓடி நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க.
இப்போ அதர் சைடில் இருக்க வீடெல்லாம் நல்லா தெரியுது பாருங்க. எத்தனை வீடுகள் இருக்குல்ல. இப்போ குறுக்கவே நடந்து அந்த பக்கம் இருக்க வீட்டுக்கு போயிடலாம், சுற்றி போகாமல். ஆ இன்னும் கொஞ்ச நாளில் மானெல்லாம் நிறைய தெரியும், நிறைய பருந்து தெரியுது. பருந்து இருந்தால் என்ன அர்த்தம்? நிறைய என்ன நாகராஜாக்கள் நிறைய உலாவி வராங்கன்னு அர்த்தம். அவங்க நிறைய நம்ம படத்தில் பார்த்துருக்கோம்ல, பருந்து வந்து பாம்பை கொத்தி மூ அழகால எடுத்துகிட்டு போகும்ல. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். மந்த்லி வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிடுறாங்க. எவ்வளோ நல்லாயிருக்கும். நிறைய வாட்டர் இருந்தது. அந்த வாட்டர்லாம் உறிஞ்சி எடுத்துகிட்டு அந்த புல்லெல்லாம் வெட்டி இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் ஆ பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, அருமையாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குல்ல, வீடெல்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெலாம் அந்த குறுக்கவே போயிடலாம், சுற்றி சுற்றி போக வேண்டாம். ஆ அப்போ தான் ஊருக்கு போகிறதுக்குள்ளே ஒரு நாளைக்கு நடந்து பார்க்கலாம், நியராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருக்குல்ல. ஆ. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை மனிதன் மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான், இயற்கை மாறவில்லை. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை இயற்கை மாறவில்லை, மனிதன் மாறிவிட்டான். பறவையை கண்டான், விமானம் படைத்தான், எதனை கண்டான்? மனிதனை படைத்தான். எதனை கண்டான்? மனிதனை படைத்தான். சட்டி சுட்டதடா கை விட்டதடா, சட்டி சுட்டதடா கை விட்டதடா. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை நாம் செய்த பாவ புண்ணியங்கள் ஆத்மாவுக்கு கடைசி வரை யாரோ. வீதி வரை மனைவி, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.